வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு சின்ன பசங்களுக்கு ஏற்ற ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் recipe பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாம் இன்னைக்கு செய்ய போகிறது மைதா பிஸ்கட். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவு வச்சு செய்யலாம். ஆனால் நான் இன்னைக்கு மைதா மாவு நாலு பங்குன்னா கோதுமை ஒரு பங்கு வச்சு செய்ய போகிறேங்க. ஆக மொத்தம் ஒன்றே கால் கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கேங்க. இது நாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்முடைய பாட்டி அம்மா செஞ்சு கொடுத்த ரெசிபிங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை தூள் பண்ணிக்கிறேங்க. ஆனால் நமக்கு ஒரு கப் அளவுக்கு தேவைப்படாதுங்க. இதுலேயே ஒரு கால் கப் மிஞ்சிருங்க. அது கூடயே வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஏலக்காய் தூள் பண்ணிக்கலாங்க. இந்த பிஸ்கெட்டுக்கு ஒயிட் சுகர் மட்டும் பயன்படுத்த முடியுங்க. சர்க்கரையை பொடிச்சிட்டங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்குங்க. நெய் உருகட்டுங்க. நல்லா உருகி வரட்டுங்க. இந்த பிஸ்கெட் செய்யும்போது நெய்யை உருக்கி சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். உப்புத்தூள் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எப்பவுமே முழுசாக ஊற்றிடாதீங்க. நல்லா கலந்து விட கலந்து விட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யெல்லாம் அதிலே விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ கையால் பிசைஞ்சு விடுங்க. இந்த மாவு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம கலக்கும் போது புட்டு மாவு பதத்தில் இருக்கணுங்க. பிடிச்சா கொழுக்கட்டை வரணுங்க, உதுத்தா உதிரணுங்க. அப்படி இருந்ததுன்னா உங்கள் மாவு சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தங்க. உதிரணுங்க. மாவை இந்த பதத்துக்கு கலந்த பிறகு சர்க்கரை தூள் சேர்க்கணுங்க. சர்க்கரை பிடிக்கும்போது நமக்கு ஒன்றே கால் கப் அளவு கிடச்சிருக்குங்க. இப்போது இந்த ஒரு கப் அளவு சர்க்கரையை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. எடுத்த உடனே எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க. நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்குங்க. நான் இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை தூள் சேர்த்துருக்குங்க. இப்போது அரை டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்குங்க. பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கலந்து விட கலந்து விட சேர்த்துக்குங்க. சர்க்கரையோட இயல்பு வந்து தண்ணி போட்ட உடனே ரொம்ப கரையுங்க. அதனால் பால் சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க.
எப்போவுமே எடுத்த உடனே மொத்தமாக ஊற்றிடாதீங்க. நம்ம கலந்து விட கலந்து விட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாவோட பதம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பூரிக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணுங்க. நாம் இதில் சுகர் சேர்த்துருக்கனால மாவு ஓரளவு கெட்டியாக இருக்கணுங்க. அதே சாஃப்டாகவும் இருக்கணுங்க. நல்லா அடித்து கலந்துக்குங்க. நம்ம மாவு நல்லா கலந்துட்டோங்க. நாம் இந்த மாவில் ரெண்டு வகை பிஸ்கட் சேர்ப்புறோங்க. மாவு ரொம்ப தண்ணி இல்லாமல் அதே நேரம் எடுத்து உருட்டுனா உருட்ட வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாவில் டைமண்ட் பிஸ்கட் செய்ய போகிறோம். அதில் சதுர பிஸ்கட் செய்ய போகிறோங்க. நம்ம பொடித்த சர்க்கரையில் நமக்கு இவ்வளோ மீந்து இருக்குங்க. இது அப்படியே இருக்கணுங்க. அடுத்து மாவு பிசையும் போது சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ இந்த மாவை ரெண்டாக பிரிச்சிடலாம். ரெண்டு உருண்டையாக பிரிக்கலாங்க. மாவு உருண்டை எடுத்து தேய்ச்சி விடலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டில் தேய்ங்க. கொஞ்சம் திக்காக போட்டுக்குங்க. இந்த மாவு எப்படி இருக்குன்னா ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது, அதே ரொம்ப ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. இவ்வளோ திக்னஸ் இருக்கணுங்க. இது அப்படியே கட் பண்ணோம்னா பிசு பிசுன்னு ஒட்டுங்க. அதனால் மேலாப்பில் கொஞ்சம் மைதா மாவு தெளிச்சுக்குங்க. ரெண்டு சைடும் நல்ல மாவு எடுத்து அப்ளை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு காஞ்ச மாதிரி இருக்கணுங்க. நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ நாலு ஓரங்கள் வெட்டலாம். எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துருங்க. சதுரமாக வெட்டிக்குங்க. இது எதுக்காக கேட்டிங்கன்னா லெவல் பண்ணுறதுக்குங்க. நம்ம பிஸ்கெட் வெட்டும் போது சதுரமாகவோ டைமண்டாவோ வெட்டும் போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நேர்கோடு போடலாம். மாவு எல்லாத்துலேயும் நேர்கோடுகள் போடலாம். நேர்கோடு போட்டு அப்புறம் குறுக்கு கோடு போட்டிங்கன்னா டைமண்ட் ஷேப் கரெக்டாக கிடைக்குங்க. இந்த மாவு திக்காக இருக்கணுங்க. ஆனால் மாவு வெந்த பிறகு சாஃப்டாக இருக்குங்க. நேராக நல்ல முறுமுறுப்பு இருக்குங்க. நாம் எடுத்துருக்கிற இந்த ஒரு பங்கு மாவை மறுபடியும் மறுபடியும் இதேமாரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வெட்டி எடுத்துருங்க. மாவில் ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. ஈரப்பதம் இருந்தால் ஒட்டிக்குங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற அடுத்த பங்கு மாவும் இதே மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஓரளவு திக்காக தேய்ச்சிக்குங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இதை சதுரமாக வெட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. டைமண்ட் பிஸ்கெட்டை போட்டுக்கலாம்.
எடுத்த உடனே ஃபுல்லாக போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வேக்கட்டுங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணுங்கள். அடுப்பை ஃபுல்லாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிருங்க. அடுப்பு நிதானமாக எரியணுங்க. பொறுமையாக வேகணுங்க. பாருங்கள், வெந்துருச்சுங்க. நல்லா ப்ரௌன் கலர் வந்தோன்னே எடுத்துருங்க. இந்த கலர் வரணுங்க. இப்போ இப்படியே சாப்பிட்டீங்கன்னா இது உதிருங்க. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது ஆறணுங்க. இந்த பிஸ்கெட் நல்லா ஆற வச்ச பிறகு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெளியே நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க, உள்ளே சாஃப்டாக வரணுங்க. அந்த காலங்களில் பெட்டி கடைகளையும் மிட்டாய் கடைகளையும் இது கிடைக்குங்க. ஈஸியான அது டேஸ்டியான பிஸ்கெட்டுங்க. பிஸ்கெட் திருப்பிடுங்க. பிரித்து விட்டு வேக விடுங்க. வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், தொட்டு பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஆனால் ஆறின பிறகு நல்ல முறுமுறுப்பாக இருக்குங்க. ஆற விட்டு எடுத்து வைங்க. இதே மாதிரி எல்லா பிஸ்கெட் போட்டுக்கலாம். இப்போ சதுர பிஸ்கெட் போடலாம். சதுர பிஸ்கெட் இந்த திக்னஸ் இருக்கணுங்க. அடுப்பை மீடியம் வச்சு பிஸ்கெட் போடுங்க. பிஸ்கெட் வேகட்டுங்க. அடுத்த பக்கம் திருப்பிடுங்க. பாருங்கள், நல்லா பொன்னிற கலர் வரணுங்க. இந்த பிஸ்கெட் நல்ல கோல்டன் கலரில் வருங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க, நல்ல கலருங்க. இந்த மைதா பிஸ்கெட்டுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. ஆமாங்க, கலக்கலான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை மைதா பிஸ்கெட் எடுத்து அப்படி போடும்போது நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்குங்க. அப்படி சவுண்ட் வந்ததுன்னா இந்த பிஸ்கெட் நல்ல பக்குவமாக வெந்திருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இருக்கிற எல்லா பிஸ்கெட்டையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பிஸ்கெட் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்படியே இருக்கு, கெட்டு போகாதுங்க, நல்லாவே இருக்குங்க. நாம் ரெடி பண்ணி இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி பிஸ்கெட்டில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பசங்க evening snacks கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அருமையான டேஸ்டியான சூப்பரான ஹெல்த்தியான பிஸ்கெட்டுங்க. நீங்கள் இந்த லீவில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்கள் ஒரு முறை ரெண்டு மாவையும் கலந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. செஞ்ச உடனே காலியாயிருங்க.
நாம் எனக்கு மைதா மாவு கோதுமை கலந்து சூப்பரான கலகலா பிஸ்கட் செஞ்சுருக்கோங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நம்ம பசங்களுக்காக நாம் வீட்டிலையே நம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. ஓகேங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.